ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்பா, சில நேரங்களில் என் வாழ்க்கையில் எதுவும் நன்மையாக நடக்காதது போல தோன்றுகிறது. நான் எதிர்பார்க்கும் ஆசீர்வாதங்கள் தாமதமாகிக் கொண்டே இருக்கின்றன. நாள்தோறும் சோர்வுகளின் மத்தியில் காத்திருக்கிறேன். என் இதயம் இளைத்து போகிறது. நான் காண்கின்ற சூழ்நிலையை விட நான் உமது வார்த்தையை உண்மையானதென்று விசுவாசிக்கின்றேன். உமது வேதம் சொல்கிறது, நெடுகாலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போலிருக்கும். இவ்வசனத்தின்படி என் தேவனே, நான் எதிர்பார்க்கும் காரியங்கள் தாமதமானது போல தோன்றினாலும் அது மறுப்பு அல்ல என்பதை நான் நம்புகிறேன். எனக்காக நீர் வைத்திருக்கும் நல்ல திட்டங்கள் என் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேறும். என் காத்திருப்பும் என் கண்ணீரும் வீணாகாது. ஆண்டவரே, உலர்ந்து போன என் இருதயத்திற்கு உம்முடைய ஆவியால் புதிய வலிமை தாரும். என் முன் மூடியிருக்கும் கதவுகளை திறந்து இன்று எனக்கு புதிய கிருபையும் சமாதானமும் அருள்வீராக. என் வாழ்க்கையில் நன்மை நிச்சயம் வரும். என் காத்திருப்பு ஜீவ விருட்சம் போல் இருக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.